Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது பீகார் மாநில சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஐக்கிய ஜனதாதளம் கட்சி வரலாறு காணாத அளவிற்கு வெற்றி பெற்றதை தொடர்ந்து நெல்லையில் மாநில துணைத் தலைவர் சோமசுந்தரம் அவர்களின் தலைமையில் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வெகு விமர்சையாக வெற்றியை கொண்டாடினர்.
பீகார் தேர்தலிலே மாபெரும் வெற்றி பெற்ற தலைவர் நிதிஷ்குமார் வாழ்கவே. வெற்றி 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 வெற்றி, மாபெரும் வெற்றி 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 வெற்றி, மாபெரும் வெற்றி வெற்றி. தமிழகத்தில் வெற்றி பெறுவோம். ஐக்கிய ஜனதா தளம் வாழ்க வாழ்க வாழ்கவே. ஐக்கிய ஜனதா தளம் வாழ்க வாழ்க. பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார்.
இந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். பீகார் சட்டமன்ற தேர்தலில் ஐக்கிய ஜனதாதளம் அகில இந்திய தலைவரும் பீகார் மாநில முதலமைச்சருமான நிதிஷ்குமார் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான NDA கூட்டணி மற்றும் இந்தியா கூட்டணி சார்பில் ராஷ்டிரிய ஜனதாதளம் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கு இடையே பலத்த போட்டி ஏற்பட்டது. கடந்த 6ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதி இரு கட்டங்களாக 243 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. தேர்தல் முடிவுகள் 14ஆம் தேதி காலை 8 மணி முதல் வெளிவர துவங்கிய நிலையில் ஆரம்பம் முதலே NDA கூட்டணி அசுர பலத்தோடு முன்னிலை வகித்தது. 122 தொகுதியில் வெற்றி பெற்றால் போதும் என்ற நிலையில் 200 தொகுதிகளை கடந்து வரலாறு காணாத இமாலய வெற்றியை NDA கூட்டணி பெற்றது. இதனால் பீகார் மாநிலத்தின் 10வது முறையாக மீண்டும் நிதிஷ்குமார் அவர்கள் பதவியேற்க உள்ளார். பீகாரில் NDA கூட்டணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து நாடு முழுவதும் ஐக்கிய ஜனதாதளம் கட்சியினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பில் மாநில துணைத் தலைவர் சோமசுந்தரம் அவர்களின் தலைமையில் திருநெல்வேலி மாவட்டம் ஐக்கிய ஜனதாதளம் சார்பில் நெல்லை சந்திப்பு பாளையன் சாலைக்குமார கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தில் மாநில துணைத் தலைவர் சோமசுந்தரம் அவர்களின் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பீகாரில் வெற்றி பெற்றதை உற்சாகமாக கொண்டாடினர். மேலும் பீகார் தேர்தலில் சாதனை வெற்றியை வாழ்த்தும் கோஷங்களையும் ஐக்கிய ஜனதாதள நிர்வாகிகள் எழுப்பினர்.
பீகார் தேர்தலிலே வெற்றி பெற்ற நிதிஷ்குமார் வாழ்க! நிதிஷ்குமார், நிதிஷ்குமார், பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார்.
பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார். நிதிஷ்குமார், நிதிஷ்குமார்.
இந்த நிகழ்ச்சியில் தெய்வநாயகம், மாயாண்டி, பேராட்சி, மெடிக்கல் மாரியப்பன், ஆறுமுக நயினார், வேல்முருகன், குமரேசன், ஜெய் கணேஷ், தாளை மாரிமுத்து, ஷேக் அமீர், ராஜ், ஜபராஜ், மில்டன் உள்பட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் பீகார் வெற்றியை வெகு விமர்சையாக கொண்டாடினர்.